Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
நாட்றம்பள்ளி அடுத்த வெள்ளநாயக்கனேரி பகுதியில் பொது வழியை ஆக்கிரமிப்பு செய்து முள்வேலி போடப்பட்டிருந்த முள்வேலியை அகற்றும் போது ஆக்கிரமிப்பு செய்திருந்த நபர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு. 3 பெண்கள் உட்பட 5 பேர் கைது. 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த வெள்ளநாயக்கனேரி காலனி பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் கடந்த 15 ஆண்டு காலமாக சாலை வசதி இல்லாமல் சுடுகாட்டிற்கு செல்வதற்கு கூட வழியில்லாமல் அவதிப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் அப்பகுதி மக்கள் பொது வழியாக பயன்படுத்தி வந்த பொதுவழி பாதையை அதே பகுதியைச் சேர்ந்த விஜயலட்சுமி, பிரவீனா, பிரியா, சார்லஸ், கண்ணதாசன் ஆகிய 5 பேர் ஆக்கிரமிப்பு செய்து முள்வேலி அமைத்துள்ளதாகவும் இதனால் இறந்தவரின் சடலத்தை எடுத்துச் செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இது குறித்து பல துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்து வந்த நிலையில் இன்று தாசில்தார் ராமகிருஷ்ணன் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு செய்து போடப்பட்டிருந்த முள்வேலியை அகற்றிவிட்டு ஆதி திராவிடர் நல நில எடுப்பு சட்டத்தின் கீழ் 12 அடி அகலமும் 517 மீட்டர் நீளமும் கொண்ட புதுவழி சாலையை அமைத்துக் கொடுத்தனர். அப்போது ஆக்கிரமிப்பு செய்திருந்த நபர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து 5 பேரும் கைது செய்யப்பட்டு விஜயலட்சுமி, பிரவீனா, பிரியா ஆகிய 3 பேர் வாணியம்பாடி மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். சார்லஸ், கண்ணதாசன் ஆகிய இருவரும் வாணியம்பாடி கிராமிய காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். மேலும் வாணியம்பாடி டிஎஸ்பி விஜயகுமார் தலைமையிலான 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.